வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி கரம் மசாலா செய்கிறது எப்படிங்க, எப்படி யூஸ், என்னென்ன பொருள் போட்டு அரைக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறேங்க. அதுக்கு இந்த கரம் மசாலா வந்து நம்ம நான் வெஜிடேரியன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சைவ குழம்புக்கும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க, வெஜிடேரியனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னனாக்கா பார்த்துக்கிட்டிங்களா, வரமல்லிங்க, நாட்டு மல்லியாக எடுத்துக்கோங்க. வரமல்லி நாட்டு மல்லி வந்து கால் கிலோங்க. அப்புறம் சோம்பு சோம்பு நூறு கிராமுங்க, ஜீரகம் நூறு கிராமுங்க, கல்பாசி ஐம்பது கிராமுங்க, பட்டை ஐம்பது கிராமுங்க, கிராம்பு ஐம்பது கிராம், ஏலக்காய் ஐம்பது கிராமுங்க, கசகசா ஐம்பது கிராமுங்க, மிளகு வந்து இருபத்தஞ்சி கிராமுங்க, அன்னாச்சி பூ அன்னாச்சி பூ வந்து பதினஞ்சு கிராமுங்க, மராட்டி மொக்கை பதினஞ்சு கிராமுங்க. இந்த மராட்டி மொக்கு இந்த மாதிரி இருக்கிறதா பா இந்த மாதிரி இருக்கிறதா பார்த்து வாங்குங்க. இந்த இந்த மாதிரி இருக்கிறது வாங்காதீங்க. கொஞ்சம் கலர் கருப்பாக இருக்கும், ஸ்மெல் இருக்காது. இந்த இதுதான் நல்ல ஸ்மெல்லாக இருக்குங்க. ஜாதி பத்திரி ஒரு பதினஞ்சு கிராமுங்க. உங்களுக்கு வேணும்னாக்கா இது கருப்பு ஏலக்காங்க, இதுதான் கருப்பு ஏலக்காய், இது ஒரு பதினஞ்சு கிராம் போட்டுக்கலாங்க. நான் வந்து இதில் லிஸ்ட்டில் வந்து அரை ஜாதிக்காய் போட்டிருந்தேங்க. இது சின்னதாக இருக்கிறதுனால ஒன்றா போட்டுக்கிறேங்க. அப்புறம் சஜ்ஜீராங்க, சஜ்ஜீரா ஒரு பதினஞ்சு கிராமுங்க, பிரியாணி இலை ஒரு பதினஞ்சு கிராமுங்க. இது எல்லாத்தையும் வெறும் வானலியில் வந்து இரும்பு கடாய் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் எல்லாம் தனித்தனியாக வறுத்து வச்சுக்கணுங்க. எப்படி வறுக்கணும்னு காமிக்கிறேங்க.
கடாய் நல்லா சூடாயிடுச்சுங்களா? இப்போ அடுப்பு வந்து நல்லா ஸ்லோவில் வச்சுட்டேங்க.
ஃபுல் ஸ்லோவில் வச்சுடுங்க. நான் வந்து மீடியம் ஸ்லோ அடுப்புலேயே தான் வாங்க வச்சுருக்கேன், பெரிய அடுப்புலாம் வைக்கல. ஸ்லோவில் வச்சு ஸ்லோவில் வச்சு வறுத்தாதாங்க கொஞ்சம் மனக்கெடணும், கொஞ்சம் அந்த டைம் ஆகுங்க எல்லாம் ஒவ்வொன்றா வறுத்து எடுக்கிறதுக்கு. இன்னைக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டப்பட்டோம்னா பொருள் நல்லா இருக்கும், ரொம்ப கெடாமல் நல்லா வாசனையாக வருங்க. வாசம் வர வரைக்கும் வணக்கணுங்க. தீயை விட்றாதீங்க. வறுக்கிறப்ப எங்கேயும் அங்கேயும் இங்கேயும் போகாமல் வறுத்துருங்க. நான் வந்து இதுக்கு வந்து வரமிளகா சேர்த்த மாட்டேங்க. ஏன்னா நம்ம காரம் ஒரு டைமுக்கு ஒரு மிளகா அதிகமாகும். நம்ம வறுக்கிறப்போ சமைக்கும் போது அப்போ வந்து நம்ம மிளகா சேர்த்திக்கிட்டோம்னா சரியாக போயிடுங்க. அதனால் நான் அது மட்டும் சேர்த்திக்க மாட்டேங்க எப்போவுமே. இந்த மாதிரியே ஒவ்வொரு ஸ்லோவில் வச்சு எல்லா பொருளும் வறுக்கணுங்க. இப்போ பாருங்கள், மல்லி வறுத்துருச்சுங்க. இது எதுக்கு இப்படி நல்லா வறுக்கணுன்னா, உள்ளார ஏதாவது நம்மளுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு ஈரப்பதம் கொஞ்சம் லைட்டாக இருந்துச்சுனாலும் இல்லை பூச்சி ஏதாவது இருந்தாலும் இதாகிடுங்க. அப்போ வந்து பொடி வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க. இந்த பொடி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாமா. கம்மியாக நம்ம மிக்சியில் வேணாலும் போட்டுக்கலாங்க. இது அந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்குங்க. நான் இப்போ வந்து வர ஒரு ஆறு மாதத்துக்கு வறுத்துக்கிறேங்க. இப்போ இப்போ வந்து நான் சோம்பு வறுக்கிறேங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளாக வறுத்து இதெல்லாம் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து இது பண்ணணுங்க.
வாசம் வரைக்கும் தீயை விட்டுறாதீங்க தயவு செஞ்சு, அப்புறம் எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும். நீங்கள் ஒன்று தீயை விட்டிங்கனாலும் டோட்டல் மசாலாவும் ஸ்பாயில் ஆகிடும். அதனால் ஸ்லோவாக நல்லா ஸ்லோவாக பொறுமையாக வறுக்குங்க. இதெல்லாம் வேலை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் தான் ஆகுங்க. சிரமப்படாமல் பொறுமையாக செய்யுங்க. நான் ஏன் உங்கள்கிட்ட வந்து இரும்பு சட்டி யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னால், இரும்பு சட்டி தாங்க கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும், ஈவனாக ஹீட் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அலுமினியமில் வந்து அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் சூடு சீக்கிரமாகும். அதனால் தி ஒரு ஒரு ஒன்று ரெண்டு தீஞ்சு போயிடும். அதுக்கோசரம் தான் சொன்னேன். இல்லைன்னா அடி கனமான பாத்திரமாக வ வடை சட்டியாக எடுத்து அதில் வறுத்துக்கும், இரும்பு கடாய் இல்லைன்னா. இங்கே பாருங்க, இப்போ எல்லாமே வறுத்து பொடிக்குது. ஒரு இது கிட்டத்தட்ட எனக்கு இதெல்லாம் வறுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சிங்க, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ இதெல்லாமே வறுத்தாச்சு. இது எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சுட்டு அரைச்சிட்டு வர்றது தாங்க. அரைச்சிட்டு வந்துட்டு பொடி என்ன கலரில் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேங்க. கரம் மசாலா இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. இது இனிமேல் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks.